ஓம் பிறர் வியமையான பெரியோய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காம் மருந்தே போற்றி. மூவுலகுக்கும் தொழ மூத்தாய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. ஓம் இருள்கொடுத்து இன்பொருள் எந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி. ஓம் வளமை நல்கும் வல்லியே போற்றி. அறம்பள நாயகி அம்மையே போற்றி. மின்னொளி அம்மையாய் விளக்கே போற்றி. மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டரு அகத்தமர் தூமணி போற்றி. ஓம் முக்கட்சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூடாமணியே சுடரே போற்றி. ஓம் இருள் ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி. ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி. எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறை பொருளாம் ஆதி போற்றி விளக்கே போற்றி. ஓம் இருள்கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் பவர்கான் பற்பல விளக்கே போற்றி. ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஓம் உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகழி விளக்கே போற்றி. ஓம் மடம்படு உடன்னை விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி. இடம்படு ஞானத்தி விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி. ஓம் கருணையே உருவாம் விளக்கே போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிறைத்து விளக்கே போற்றி. ஓம் சிற்பர வியோக விளக்கே போற்றி. ஓம் பொற்புடன் நடஞ்செய்யும் விளக்கே போற்றி. உள்ளத்திருளை ஒழிப்பாய் போற்றி. ஓம் பெருகருள் சுரக்கும் பெருமா போற்றி. ஓம் இருள் சேரி இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே உருவே போற்றி. நந்தா விளக்கே நாயகியே போற்றி. செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. ஓம் மங்கள ஜோதி போற்றி. ஓம் மதிப்பவர் மணிமணி விளக்கே போற்றி. ஓம் துவாகம்பிரியா திபராவரை போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமும் நடஞ்சை வெம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆதியான் காண அடியே போற்றி. ஆதியும் அந்தமும் ஆனாய் போற்றி. அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. முந்தைய விளையை முடிப்பாய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி. இருநில மக்கள் இறைவி போற்றி. குருவன ஞான கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்குங்களிப்பாய் போற்றி. ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பத்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
ஓம் ஓதுவார் உகத்துறை ஒளியே போற்றி. ஓம் ஓங்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ்ச்சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. பூங்கடல் விளக்கே போற்றி போற்றி. உலகம் உவக்கும் அழலும் போற்றி. உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நல்லம் ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கிட்டார் மெய்நீர் விளக்குவாய் போற்றி. நலமெல்லாம் உயிர்க்கும் நல்குவாய் போற்றி. தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்புள் விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
ஏ போற்றி போற்றி. அம்மா, உங்க பக்கத்துல இருக்கிற ஊதுபத்தி, அந்த ஒரு தீ தனியாக தீபம் வச்சுங்க, தீபம் அதில் ஏற்றிக்கோங்க, தனியாக ஏற்றிக்கோங்க. பூஜை பண்ண விளக்கை ஏற்றாதீங்கம்மா. தனியாக தீப்பெட்டி கொடுத்துருக்காங்க இல்லையா உங்கள்கிட்ட, ஏற்றிக்கோங்க. ஓம் தசாங்கம் குகுலம் தூபம் சுகந்தஞ்ச சுமனோகரம் ஆக்ரேய சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம். தீ தீபதேவியே நமஹ. தூபமாக்ராபயாமி. கை மணி இருக்குங்க, கை மடிச்சு மணி அடிச்சு காமிங்க. சாத்தியம் திரவக்த சம்யுக்தம் வன்னினா யோஜிதம் மயா கிரகாண மங்களம் தீபம் திரைலோக்கியம் திமிராபகம். தேவியை நமஹ. தீபம் தரிசயாமி. அம்மா, உங்க எல்லார் பக்கத்துலயும் சக்கரை பொங்கல் வச்சிருக்காங்க, தேங்காய் வாழைப்பழம் வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் நைவேத்தியம் பண்ணுங்க. அது எல்லாத்தையும் நைவேத்தியம் பண்ணுங்க. சக்கரை பொங்கல், தேங்காய் பழம் எல்லாத்தையும் அவங்கவுங்க நைவேத்தியம் பண்ணுங்க. அம்மா எல்லாருக்கும் வேண்டுகோள், நான் சொல்றச்சே கற்ப கற்பூரம் ஏற்றிக்கலாம். மணியை கீழே வச்சிருங்க. நான் சொல்றச்சே கற்பூரம் ஏற்றுங்க, அப்போ சரியா இருக்கும். ஓதுவார் ஐயா வந்து பாட்டு பாடுவார் அம்பாளை பற்றி. அப்போ எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றலாம். ஏற்றிட்டாங்க, ஏற்றிட்டாங்க, எல்லாரும் ஏற்றிட்டாங்க. ஓம் தூரஷு தூர்வதூர்வந்தம் தூர்வதயோஸ்மான் தூர்வதிதம் வித்தேப்யஸ்வஜாதவேதோ பர்தண்டர்தி மம வசோகஷ்டமஹ்யமாவஹ ஜீவனம் ஜதுஷோ திஷ மானோஹேகும்ஷேஜாதவேதோகாமஸ்வம் புருஷம் ஜெகதே அபிப்ரதக்னாகஹ ஸ்ரீயாமா பரிபாதய. புருஷஸ்ய வித்மசாஸ்திராட்சஸ்ய மகாதேவஸ்ய தீமஹி தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத். அம்மா இப்போ ஓதுவார் ஐயா தமிழ் தமிழால சுவாமியை வேண்டுவார். நீங்க எல்லாரும் கை கூப்பி சுவாமியை தியானம் பண்ணி வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அம்பாள் தருவா. அதுக்கப்புறம் மணி அடிப்பார். அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து கற்பூரம் ஏற்றி காமிக்கலாம்.
திருச்சிற்றம்பலம். இல்லக விளக்க.